கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது யோபுடைய புஸ்தகத்திலே யோபு 5ஆம் அதிகாரத்திலே 24வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு கூட இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் பொழுது குறைவை காண மாட்டீர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். முதலாவதாக உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு கூட இருக்க நீர் காண்பீர் என்று சொல்லி பார்க்கிறோம். உம்முடைய கூடாரம் என்று சொல்லும் பொழுது உம்முடைய குடும்பம், உம்முடைய வீடு என்று சொல்லி நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். உம்முடைய கூடாரம், உம்முடைய வீடு, உம்முடைய குடும்பம் சமாதானத்தோடு கூட இருப்பதை நீங்கள் காண்பீர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சமாதானம் நமக்கு தேவை. சமாதானத்தை குறித்து அதிகமாய் நம்ம கேள்வி வாசிக்கிறோம், செய்திகளை கேட்கிறோம். ஏன்னா சங்கீதத்தில் கூட நம்ம வாசிக்கும் பொழுது, அதாவது உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ உண்மையிலே நாட்களில் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய கூடாரத்திலே, நம்முடைய வீட்டிலே முதலாவது சமாதானம் நமக்கு தேவையானதாக இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதான் சொல்லுகிறார். ஒரு வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது சமாதானத்தை உங்கள் சமாதானம் உண்டு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி வாழ்த்த சொல்லுகிறார். அப்போ உண்மையாகவே இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்தில் எது இருந்தாலும் எது இல்லாவிட்டாலும் சமாதானம் நமக்கு தேவை. ஆகவே தான் அந்த இடத்துல நான் வாசிக்கும் பொழுது, உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு கூட இருக்க காண்பீர். ஆகவே உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வீடு சமாதானத்தோடு கூட இருக்கிறதை நீங்கள் காண்பீர்கள், நீங்கள் அனுபவிப்பீர்கள். கர்த்ததாமே இந்த நாட்களிலே உங்களுடைய வீட்டிலே, உங்களுடைய குடும்பத்திலே தேவ சமாதானம் நிறைவாய் காணப்படுவதாக. தொடர்ந்து நம்ம ரெண்டாவதாய் வாசிக்கும் பொழுது அதே வசனத்திலே அந்த அடுத்த பகுதியிலே, உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் பொழுது குறைவை காண மாட்டீர். ஆகவே ரெண்டாவது வாசம் பண்ணுகிற ஸ்தலம், உம்முடைய வாசஸ்தலம் என்று சொல்லும் பொழுது அதையும் நாம் வீடாக எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய வீட்டிலே சமாதானம் மாத்திரம் அல்ல, எந்த குறைவையும் காண மாட்டீர் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய வீட்டிலே சமாதானத்தை கொடுக்கிறது தேவன் கொடுக்கிறது மாத்திரமல்ல, எந்த குறையும் காண மாட்டீர், எந்த குறையும் இருப்பதில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வீட்டிலே, நம்முடைய குடும்பத்திலே எந்த குறையும் இல்லாதபடி தேவன் நிறைவாய் மாற்றி தருவாராக. நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒளிந்து போகும். அப்போ தேவன் நாட்களிலே எல்லா குறைகளையும் அவர் மாற்றுகிற நல்ல தேவன். நம்முடைய கூடாரத்திலே, நம்முடைய வீட்டிலே, நம்முடைய குடும்பத்திலே சமாதானம் இருக்கும். அதே நேரத்திலே நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய வீட்டிலே, நம்முடைய வாழ்க்கையில நிறைவு இருக்கும். எந்த குறைகளையும் நாம் காண்பதில்லை. தேவன் நிறைவாய் மாற்றுவார், நிறைவாய் நடத்துவார். தொடர்ந்து நாம கீழே அந்த 25வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது மூன்றாவதாக உம்முடைய சந்தானம் பெருகி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உம்முடைய சந்தானம் பெருகி, உம்முடைய சந்தானம் பெருகி உம்முடைய சந்ததியார் பூமியின் பூண்டுகளைப் போல இருப்பார்கள் என்பதை நீர் அறிந்து கொள்வீர். மூன்றாவதாக உம்முடைய சந்தானம் பெருகி, உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய குடும்பம் ஒரு பெருக்கமாக இருக்கும். உம்முடைய பிள்ளைகள் பெருகுவார்கள், பிள்ளைகளோடு கூட நீர் பெறுவீர், பெருகுவீர், விருத்தி அடைவீர் என்று சொல்லி பார்க்கிறோம். உம்முடைய சந்தானம் பெருகி என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது, தேவன் நம்முடைய பிள்ளைகளை அவர் பெருக பண்ணுவார், அவர் வர்த்திக்க பண்ணுவார். கர்த்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான்காவதாக அதே வசனத்தில் பார்க்கும் பொழுது பூமியின் பூண்டுகளைப் போல இருப்பார்கள் என்பதை அறிந்து கொள்வீர்கள். ஆகவே நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்தானம் பெருகிறது மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகள் எல்லாருமே ஒற்றுமையோடு கூட, பூண்டு என்று சொல்லும் பொழுது எல்லாமே அது ஒன்று சேர்ந்து இருக்கும். அந்த பூண்டானது அது ஒன்று சேர்ந்து இருக்கும். அதை தனித்தனியாக இருக்க நம்ம தான் எடுக்கணும் தனித்தனியாக. அது ஒன்று போல அது சேர்ந்து இருக்கிறது தான் பூண்டு என்று சொல்லுவோம். ஆகவே நம்முடைய பிள்ளைகள் பூண்டுகளைப் போல எல்லாருமே ஒற்றுமையோடு ஐக்கியமாக அவர்கள் காணப்படுவார்கள். அப்போ இதனால பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு சமாதானம். நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள எந்த விதமான வாக்குவாதங்கள், சண்டைகள் இல்லாதபடி அவர்கள் எல்லாருமே ஒற்றுமையோடு பூண்டுகளைப் போல அவர்கள் ஒன்று சேர்ந்து ஐக்கியமாய் அவர்கள் ஒன்று சேர்ந்து ஒருமனப்பட்டவங்களாய் காணப்படுவார்கள். அப்போ தேவன் உண்மையாகவே இந்த நாட்களில் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பெருக பண்ணுகிறது மாத்திரமல்ல, நம்முடைய சந்தானத்தை தேவன் பெருக பண்ணுகிறது மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததிகளை தேவன் பெருக பண்ணுகிறது மாத்திரமல்ல, பெருகியிருக்கிற நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்தானம் எல்லாருமே அவர்கள் ஒற்றுமையோடு ஒருமனப்பட்டவங்களாய் ஐக்கியமாய் பூண்டுகளைப் போல ஐக்கியமாய் காணப்படுவார்கள். இது தேவன் நமக்கு கொடுக்கிற பெரிய ஆசீர்வாதம். முதலாவது நம்முடைய கூடாரத்திலே, நம்முடைய வீட்டிலே, குடும்பத்தில் சமாதானம் இருக்கும். ரெண்டாவது நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய வீட்டிலே நிறைவு இருக்கும். நம்முடைய பிள்ளைகளை தேவன் பெருக பண்ணுவார். நம்முடைய சந்ததிகளை தேவன் பெருக பண்ணுவார். பெருக பண்ணுகிற நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்ததிகள் எல்லாருமே ஒருமனப்பட்டவங்களாய், ஐக்கியப்பட்டவங்களாய், ஒற்றுமையோடு கூட காணப்படுவார்கள். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ உண்மையாகவே இந்த நாட்களில் கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. குடும்பத்திலே நல்ல ஒரு சமாதானத்தை கொடுக்கிறவர், நிறைவை கொடுக்கிறவர், எந்த குறைகளையும் காணாதபடி நிறைவாய் நடத்துகிற தேவன் ஆண்டவரே, குடும்பத்தில் சந்ததிகளை, பிள்ளைகளை பெருக பண்ணுகிறவர். பெருகியிருக்கிற பிள்ளைகள், சந்தானம், சந்ததிகள் பூண்டுகளைப் போல அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவங்களாய் ஒற்றுமையோடு கூட ஐக்கியமாய் காணப்பட ஆண்டவரை உதவி செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளுக்குள்ள காணப்படுகிற எல்லா விதமான பிரிவினைகள், குழப்பங்கள், போராட்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தில் காணப்படுகிற ஆண்டவரை பிள்ளைகளுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை, ஆண்டவரே ஒரு சமாதானம், நல்ல ஒரு ஐக்கியம் இருக்கட்டும். பிள்ளைகள் நிமித்தமாக பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை, சமாதானத்தை, ஒரு மன நிறைவை கர்த்தர் கொடுக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். அப்படி வல்லமுள்ள நாமத்தை மகிமைப்படுத்தும், மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.